Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தலைவாசலில் அடுத்தவர்கள் பார்க்கும்படியாக கட்டாயம் வைக்க வேண்டிய மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒருத்தவங்க வீட்டில் நல்ல எண்ணங்களோடு நிறைய பேர் வரும்போது அவங்க வீடு மென்மேலும் செல்வ வளத்தோடும் வீட்டில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. ஒரு சிலர் ஏ அப்பா எப்படி இருக்காங்க பாரு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த எண்ணங்கள் உங்களுக்கு திருஷ்டியாக எதிர்மறை ஆற்றலாக மாறி உங்களுடைய தேக ஆரோக்கியம் குறையும், செல்வ நிலையில் சரிவு ஏற்படும். இப்படி எதுவுமே நடக்காமல் இருக்கிறதற்காக நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி கொடுத்த இந்த மூன்று பொருட்களை அடுத்தவர்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது கட்டாயம் அந்த மூன்று பொருட்களும் அவங்க கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே அவங்களோட எதிர்மறை எண்ணங்கள் போகி நல்ல எண்ணத்தோடையே நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்பேற்பட்ட பொருட்களில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவாசலில் நம்ம எப்போதுமே மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் எலுமிச்சம் பழத்தில் மஞ்சள் தடவி வைக்க வேண்டும். இது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல நன்மைகளை நமக்கு செய்கின்றது. அறிவியல் ரீதியாக நமக்கு கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர் கிருமிகளை இந்த எலுமிச்சங்கனி தடுக்கும். அதுவும் தலைவாசலில் நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கும்போது அந்த இடத்தில் உங்கள் குலதெய்வம், வாஸ்து பகவான் மற்றும் லக்ஷ்மி தாயார் மூன்று பேருமே விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. அதில் எலுமிச்சங்கனி வைக்கும்போது கண்டிப்பாக எதிர்மறை ஆற்றல்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராது. இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசலுக்குள்ளே நுழைந்த உடனே விநாயகர் படம் வைப்பது ரொம்ப சிறப்பு. நம்ம எந்த தெய்வத்தை வணங்கினாலும் முதல்ல விநாயகரை வழிபாடு செய்வோம். ஏன்னா அதில் ஒரு எந்த ஒரு தடையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் எந்த ஒரு கஷ்ட காலமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாசலில் நுழைந்த உடனே அனைவரும் பார்க்கும்படியாக ஒரு விநாயகர் படம் மாட்டுவது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். அடுத்ததாக நிலை கண்ணாடி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணாடி. நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா நிலை கண்ணாடி கட்டும்போதே நிலை கண்ணாடி நல்ல பெரிய சைஸில் கண்ணாடி வச்சு கட்டுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே நம்ம முகத்தை நம்மளே பார்க்குற அளவுக்கு கண்ணாடி வைப்பாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏப்பா என்ன சூப்பராக வீடு வச்சுருக்காங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எப்படியெல்லாம் பொருட்கள் வாங்கி போடுறாங்கன்னு எந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலும் முதல்ல அவங்க முகத்தை பார்க்கும்போது ஒருத்தர் ஒவ்வொருத்தவங்களுக்குமே தன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் மறையும். எண்ணங்கள் மறைந்தாலே நம்ம வீட்டில் கண் திருஷ்டி அப்படிங்கிறது வரவே வராது. அதனால் கண்ணாடி அப்படிங்கிறது நம்ம அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே பயன்படுத்திய ஒரு பொருள். அதனால் கட்டாயம் உங்கள் தலைவாசலில் இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்த உடனே எல்லாரும் பார்க்கும்படியான கண்ணாடி வைக்க முடிந்தால் கட்டாயம் வைத்து பாருங்கள். நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். அடுத்ததாக ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் வந்து செல்வம் தங்க மாட்டுது, ஏதாவது ஒரு விரைய செலவு வருது அப்படின்னீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி, அதாவது பூஜை அறையில், உங்கள் ஹாலில், அடுத்தது நீங்கள் சமைக்கிற இடத்துல, உங்கள் வீட்டில் வரவேற்பு அறைகளில், இப்படி அனைத்து இடங்கள்லையுமே ஒரு பவுலில், கண்ணாடி பவுலில் அல்லது சின்ன மண் பாத்திரத்தில், அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா மண் அகல் விளக்கில் வடகிழக்கு மூலைகளில் வைக்கலாம். இல்லை அனைவரும் பார்க்கும்படியாக கல்லுப்பை நிரப்பி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். அந்த கல்லுப்பை நம்ம வீட்டில் அங்கங்கே வைக்கும்போது உங்களுக்கு நல்ல சக்திகள் ஈர்த்து உங்கள் வீட்டில் விரய செலவு ஆகாமல் குறையும், செல்வம் பெருகுவதையும் கண்கூட பார்க்கலாம். அதுவும் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல ஒரு பச்சை கற்பூரம் வைக்கும்போது மேலும் அந்த பணம் பெருகுவதையும் நீங்கள் பார்க்கலாம். இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி குறையும், தீய சக்திகள் வராது உங்கள் வீட்டுக்குள்ளே. அது மட்டும் இல்லை, செல்வம் பெருகும். இது நடந்தாலே போதும், ஒரு வீடு எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம தலைவாசலில் குங் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது குலதெய்வம் மகிழ்ச்சியாக அந்த இடத்துல வந்து வாசம் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம அன்றாடம் நம்ம செய்யும்போது சின்ன சின்ன விஷயங்கள் செய்தாலே போதும், நம்ம குடும்பம் பல முன்னேற்றம் அடைவதற்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.